அது வெயில் கால நாட்கள். அந்த காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா நதிகளும் மற்றும் ஆறுகளும் வறண்டு போயிட்டு இருக்கு. அந்த காடே அழிஞ்சு போற நிலைமையில இருக்கு. அந்த இடத்துல ஒரு மரத்து மேல மீனு குருவி மற்றும் டீட்டு கிளி அந்த இரண்டு நண்பர்கள் அவங்களோட பசங்களோட ஒரே கூட்டுல வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ மீனு குருவி டீட்டு கிளி கிட்ட இப்படி சொல்லும்.
நண்பா, நம்ம இப்ப என்ன பண்றது? இந்த காடு வறண்டு போயிட்டே இருக்கு. நமக்கு உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சு. இந்த காட்டுக்குள்ள நம்ம உணவு சாப்பிட்டு மூணு நாள் ஆகுது.
அப்போ டீட்டு கிளி மீனு குருவியோட இப்படி சொல்லும்.
ஆமா தங்கச்சி, எனக்கும் பயங்கரமா பசிக்குது. தண்ணி குடிச்சாச்சு பசிய தீர்த்துக்கலான்னு பார்த்தா காட்டுக்குள்ள இருக்கிற எல்லா ஆறுகளும் நதிகளும் வறண்டு போயிட்டு இருக்கு.
அப்போ மீனு குருவி இப்படி சொல்லும்.
ஆமா டீட்டு அண்ணா, காட்டுல இருக்கிற எல்லா மரங்களும் காஞ்சி போயிடுச்சு தண்ணி இல்லாத காரணத்தினால. நம்மளுடைய பசங்களை பத்தி யோசிச்சாலே எனக்கு பயமா இருக்கு. நாளைக்கு பசியால அவங்களோட உடல்நிலை பாதிக்கப்படும்.
மீனா குருவிக்கும் மற்றும் டீட்டு கிளிக்கும் ஒரு ஒரு குட்டிகள் இருக்கு. இந்த மாதிரி மீனா குருவி அவங்களுடைய குழந்தைகளை பற்றி பேசும்போது டீட்டு குருவி இந்த மாதிரி சொல்லும்.
ஆமா தங்கச்சி, நீ சொல்றது உண்மைதான். இப்பெல்லாம் பசியால என்னோட உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய பசங்களை பத்தி யோசிச்சாலும் எனக்கு இன்னும் பயமா இருக்கு. ஒருவேளை நமக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா நம்ம எல்லாரும் இறந்து போயிடுவோம். அப்ப ஆகாயத்துல பறக்கிற கழுகுகள் நம்மள சாப்பிடும்.
அப்ப அந்த குருவி பதட்டத்துல சொல்லும்,
இல்ல இல்ல அண்ணா, நீ எல்லாம் அப்படி சொல்லாத. நம்ம இங்க இருந்து வேற இடத்துக்கு போலாம். நமக்கு உணவு மற்றும் தண்ணி கிடைக்கிற இடத்துக்கு பறந்து போலாம்.
அதுக்கு கிளி இப்படி பதில் சொல்லும்.
நம்மளுடைய பசங்க குட்டிகள் தானே, அவங்களால பறக்க முடியுமா?
அதுக்கு மீனு குருவி இப்படி சொல்லும்.
ஆ நண்பா, நம்ம இருக்கோம்ல, நம்மளுடைய பசங்களை நம்மளே எடுத்துட்டு பறந்து போலாம், சரியா?
இந்த மாதிரி அவங்களோட பசங்களை அவங்களோட தோள் மேல எடுத்துக்கிட்டு வேற இடத்துக்கு பறந்து போவாங்க. அந்த மாதிரி பறந்து போற வழியில எதிர்காற்று பயங்கரமா வீச தொடங்கும். அந்த நிலைமையில அவங்கள போற வழியில பிரிந்து போயிடுவாங்க. அப்படி பிரிந்து போய் நிறைய நாட்கள் ஆகிவிடும். இந்த நிலைமையில ஒரு நாள் அந்த டீட்டு கிளி ஒரு மரத்து மேல உட்காரும்போது அவருடைய நண்பன் காளி காக்காவோட பேசிட்டு இருக்கும்போது காளி காக்கா இப்படி கேக்கும்.
ஏல டீட்டு நண்பா, நீ தினமும் காடு பூரா சுட்டிட்டு வருவ, சுட்டிட்டு வந்து இங்க சோகமா உட்காருவ. என்னெல்லாம் ஆச்சு உனக்கு? என்ன காரணம் எனக்கு சொல்லு.
அப்போ டீட்டு கிளி இந்த மாதிரி பதில் சொல்லும்.
ஐயோ நண்பா, எனக்கு ஒரு சிநேகிதி இருந்தா. அவ பேரு மீனா குருவி. அவளும் நானும் இந்த காட்டுக்கு வர்ற வழியில பிரிஞ்சு போயிட்டோம் எதிர்காற்றால. அவளை தேடி நான் தினமும் இந்த காடை பூரா சுட்டிட்டு வருவேன். ஆனா இது நாள் வரைக்கும் அவ கிடைக்கவே இல்லை. நாங்க பிரிஞ்சு போய் ஒரு வருஷம் ஆகுது. ஒருவேளை நீ என்னோட சிநேகிதிய பார்த்தேன்னா தயவு செஞ்சு எனக்கு சொல்லு நண்பா.
இப்படி சில நாட்கள் கழிஞ்சு போகும். ஒரு நாள் காளி காக்கா ஒரு நல்ல செய்தியோட டீட்டு கிளி கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லும்.
ஏல டீட்டு நண்பா, உனக்கு ஒரு நல்ல செய்தி இல்ல, உன்னோட சிநேகிதி மீனா குருவி கிடைச்சிட்டால.
நம்ம காட்டுக்கிட்ட தான் அவ இருக்கா. வா, சீக்கிரமா நம்ம பறந்து போலாம் வால.
அதுக்கு டீட்டு இந்த மாதிரி சொல்லும். என்ன நண்பா சொல்ற? நீ என்னோட சிநேகிதி மீனா குருவிய பாத்தியா? வா நண்பா, சீக்கிரமா அவகிட்ட பறந்து போலாம். அப்ப அந்த தீட்டு கிளி மீனா குருவி கிட்ட பறந்து போய் அவளை பார்த்தோன்னே இந்த மாதிரி சொல்லும்.
என் சிநேகிதி மீனு குருவி, எப்படி இருக்க நீ? அன்னைக்கு என்ன ஆச்சு? எங்க போன? உன்னை நினைச்சு வருத்தப்பட்டேன்.
அப்போ மீனு இப்படி சொல்லும்.
அட என்ன சொல்றது அண்ணா, அன்னைக்கு உன் கூட வர வழியில எதிர்காத்து அடிச்சுதா, அந்த எதிர்காத்தால நான் வழி தவறிட்டேன். நான் வேற ஒரு வழியில போயிட்டு இருந்தேன். அப்ப போற வழியில ஒரு மரத்துல இடிச்சேன். அந்த மரத்துல இடிச்சு அங்கேயே மயங்கி விழுந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறந்து பார்த்தா என்னோட பசங்களும் காணும், நீயும் காணும். அப்படியே சில நாட்கள் கழிஞ்சது. எனக்கு ஒரு இன்னொரு குட்டி பிறந்தது. ஆனா ஆகாயத்துல இருக்கிற கழுகுகள் பசியால அந்த குட்டியை கொன்னு சாப்பிட்டுருச்சு.
அப்போ டீட்டு கிளி இந்த மாதிரி சொல்லும்.
ஐயோ சிநேகிதி, உனக்கு ரொம்ப அநியாயம் நடந்திருக்கு. நீ ஒன்னும் கவலைப்படாத, என் கூட வந்துரு, நான் உன்னை பாத்துக்கிறேன்.
அப்போ அங்கிருந்து டீட்டு கிளி மற்றும் மீனா குருவி பறந்து டீட்டு கிளியோட கூட்டுக்கிட்ட போகும். அந்த கூட்டுக்குள்ள மீனா குருவியோட குட்டியை பார்த்து மீனா குருவி ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது டீட்டு கிளி இந்த மாதிரி சொல்லும்.
நான் உன்னை ரொம்ப தேடி பார்த்தேன், ஆனா நீ எங்கேயும் கிடைக்கல. அப்போ உன்னோட குட்டி கிடைச்சது. அங்கிருந்து உன்னோட குட்டியும் என்னோட குட்டியும் தூக்கிட்டு வந்தேன். ஆனா என்னோட குட்டி பசியால இறந்து போச்சு, என்னால காப்பாத்த முடியல.
அந்த விஷயத்தை கேட்டு மீனா குருவி கொஞ்சம் கவலைப்படுவா. அந்த இரண்டு நண்பர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் சோகமாவும் இருப்பாங்க. எதற்காகனா பசியோட காரணத்தினால அவங்களோட குட்டிகளை இழந்துட்டாங்க.